ஹை ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சமாவது ஒன்று நாலேஜ் இருக்கணும், இல்லைன்னா அதில் வந்து ஏதாவது நம்ம பயனடைஞ்சிருக்கணும். அப் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும். இல்லைன்னா வந்து ஏதோ குருட்டாம்போக்கில் கேட்டோம் சொன்னோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து வேலைக்காகாது. ஏன்னா நம்மளுக்கு நம்ம சொல்கிற விஷயத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அது மற்றவங்களுக்கு சொல்லும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் கேட்டேன் அதனால உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறது அது வேற. பட் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அதில் வந்து என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து மற்றவங்களுக்கு சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, ரொம்ப நாள் வீடியோ போடல because of சில சுச்சுவேஷன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் சில விஷயங்கள் நானும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். எதை பற்றி சொல்கிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பிஎஸ்என்எல் பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஃபோர் ஜி எல்லாத்துலேயும் லான்ச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதை பற்றி தான் இன்னைக்கு அதாவது ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் இருக்குது. ஹை ஃபேமிலி, நான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Always welcome. என்ன தெரியுமா, அதாவது பிஎஸ்என்எல் லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க, ரோல் அவுட் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொன்னேன். அதாவது ரோல் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா சில ஏரியாவில் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக, அதாவது என்ன சொல்றதுன்னா அப்படியே எப்பவுமே ஃபோர் ஜியில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். பட் ஆனால் பிஎஸ்என்எல்ல வந்து அப்படி கிடையாது. என்னதான் அவங்க ரோல் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சம்டைம்ஸ் ஹெச் இல்லைன்னா ஹெச் ப்ளஸ் அப்படின்ற சிம்பிளுக்கு மாறிடும். இப்போதாங்க, அதாவது லாஸ்ட் வீக் வெட்னஸ்டே நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் ஆஃபீஸ் வந்து டி நகரில் இருக்குது. அந்த இடத்துல ஃபோர் ஜி வந்து எப்படின்னா ஆஃபீஸ் பில்டிங்கை விட்டு வெளியில் வந்தால் எனக்கு வந்து ஃபோர் ஜி கிடைக்கும். ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டால் ஹெச் ப்ளஸ் மாறிடும். நெட்டும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகும். இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டே இருந்தது. பட் லாஸ்ட் வீக் என்ன நடந்ததுன்னா, தேர்ஸ்டே மார்னிங் ஃபோர் ஜின்னு வந்துச்சு. பில்டிங் அதாவது ஆஃபீஸ்க்குள்ளே வேலை செய்யும் போது ஃபோர் ஜி ஃபோர் ஜியில தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, எனக்கு ஒரு மீட்டிங் இருந்தது ஆன்லைனில். சரி ஓகே அட்டன் பண்ணுவோம் அப்படின்ட்டு மீட்டிங் ரூம் உள்ள போனால் எனக்கு ஜியோ வந் இருந்தாலும் சரி ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி சுத்தமாக டவர் கிடைக்காது. பிஎஸ்என்எல் கிடச்சிது அப்படின்னா ஒன்று இ சிம்பிள் காட்டும், இல்லை ஹெச் சிம்பிள் காட்டும், ஹெச் ப்ளஸ் கூட காட்டாது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கி நடந்த விஷயம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன நடந்ததுன்னா, ஃபோர் ஜிலேயே ஒரு சிம்பிள் தான், அதாவது நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் தான், மொத்தம் நாலு பாயிண்ட் காட்ட வேண்டிய இடத்துல வெறும் ஒன் பாயிண்ட் தான் காமிச்சது. அந்த ஒன் பாயிண்ட்லையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைனில் நான் ஒய்ஃபைலாம் யூஸ் பண்ணாமல் பிஎஸ்என்எல் நெட்ஒர்க்கு இருக்கு இல்லையா, அதில் உள்ள டேட்டா மட்டும்தான் ஆன் பண்ணி மீட்டிங் அட்டன் பண்ண கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அட்டன் பண்ணாங்க மீட்டிங். எனக்கு கொஞ்சம் கூட டிஸ்கனெக்ட் ஆகலை, அதை பஃபர் ஆகலை, எதுவுமே ஆகாமல் நல்லா என்ன சொல்கிறதுனா ஒரு ஸ்மூத்தாக போச்சு, எதுவுமே ஸ்டக் ஆகலை. ஸோ சூப்பராக இருந்தது. நானும் என்ன இது இந்த அளவுக்கு ஒருவேளை ரோல் அவுட் பண்ணது ஃபுல்லாகவே லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தேன். பட் ஆனால் இன்னைக்கு எனக்கு வீட்டுக்கு வெளியே போனாலும், அதாவது நான் அசோக் பில்லர் ஏரியாவில் இருக்கேன் இல்லையா, வீட்டுக்கு வெளியே போனாலும் வந்து ஹெச் ப்ளஸில் தான் கிடைக்கும். மாடிக்கு போய் ட்ரை பண்ணாலும் ஃபோர் ஜி ரேர் தான். பட் இன்னைக்கு வீட்டுக்கு வெளியே வந்தாலே ஃபோர் ஜி கிடைக்குது.
இப்போ வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த ஒன் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, சிக்னல் ஸ்ட்ரென்த்து அந்த மாதிரி கிடைக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையுமே வந்து ஓரளவுக்கு லான்ச் பண்ணிட்டாங்க தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போகிற இடத்துலலாம் வந்து ஃபோர் ஜி லான்ச் ஆகிடுச்சு. இப்போது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க இல்லையா, முக்கியமாக பிஎஸ்என்எல் யூசர்ஸ், நீங்கள் தான் வந்து எனக்கு சொல்லணும். ஸ்பீட் வந்து எனக்கு அப்ராக்சிமேட்டாக, அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட், அதாவது சிக்னல் ஸ்ட்ரென்த் ஒன் பாயிண்ட் கிடைக்கிற இடத்துலையும் நல்லா பத்து எம்பிபிஎஸ் வரைக்கும் கிடைக்குதுங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். நல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த் கிடைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எம்பிபிஎஸ் வரைக்கும் ஸ்பீட் கிடைக்குது. பிஎஸ்என்எல் யூசர்ஸ் நீங்கள், அதாவது முக்கியமாக திருவள்ளூரில் இருக்கவங்களாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ஏன்னா அங்கே நிறையா ஏரியாவில் வந்து ஃபோர் ஜி லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்ட்டு ஏதோ இப்போ வரைக்குமே லான்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் முடியறதுக்குள்ளேயே ஃபுல்லாக டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, கேரளாவில் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது டவர்ஸ்லாம் வந்து நாங்கள் நிறுவ போகிறோம் ஃபுல்லாகவே ஃபோர் ஜி டவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. கேரளாவில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து பிஎஸ்என்எல் அவங்களோட டவர்ஸை நிறுவுறதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் தான். அதுவும் இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, எத்தனை லட்சம் பேர், முக்கியமாக கோடிக்கணக்கான பேர் வந்து பிஎஸ்என்எல்க்கு போர்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயம். கவர்மெண்ட்டும் வேற லெவலில் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் நல்லா வேற லெவலில் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் அக்டோபர் எண்டுக்குள்ளேயே நாங்கள் பண்ணிவிடுவோம், தீபாவளிக்கெலாம் வந்து பிஎஸ்என்எல் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். B S N L four G launch ஆயிடுச்சு, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எல்லா இடத்துக்கு போனாலுமே, அதாவது நான் இருக்கிற ஏரியாவில் மட்டும் இல்லாமல் வேறு ஏரியாவுக்கு போனாலும், எந்த ஏரியாவுக்கு போனாலுமே ஃபோர் ஜி அப்படின்னு கிடச்சா சூப்பர். அது நிறைய பேருக்கு முக்கியமான ஒரு மேட்ரு என்னென்னா ரீசார்ஜ் ரேட்ஸ் கம்மி. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டேட்டாஸ் அவ்வளோ சீக்கிரம் தீரவே மாட்டேங்குதுங்க. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஸோ சூப்பராக இருக்குது. ஓகே, இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா முன்னாடி சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.